டேஸ்டியான ஒரு மடக்கொழுக்கட்டை பண்ணுவோமா, அதுக்கு ஒரு டம்ளர் மாவு, கொஞ்சம் உப்பு, முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணிங்க. ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் செல்லும். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது ஊறிக்கிட்டு இருக்கும்போதே அதுக்கு தேவையான பூரணம் ரெடி பண்ணிடுவோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு தேங்காயை நல்லா துருவி எடுத்து 3 ஏலக்காய் தட்டி போட்டு அதை ஒரு வதக்கு வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்புக்கு வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன், வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது இனிப்பு நல்லா சாப்பிடுவீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க, அளவானா அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. இதெல்லாம் வதக்கிட்டு பொரிகடலை ஒரு 100 கிராம் அதையும் பவுட்ரு பண்ணி அதோட இது பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டுங்க. ரஃப்பாக இலை இருந்ததுன்னா இலையில அப்படி தட்டுங்க. நல்லா ரஃப்பாக தட்டினாலே போதும். தட்டிட்டு உள்ளே அந்த பூரணத்தை வச்சு அப்படியே மடக்குனேன் பாருங்கள், சுற்றியெல்லாம் ஒட்டவெல்லாம் என்னும் செய்யலை, அப்படியே மடக்கி உள்ளே வச்சுருவேன். இது வந்து வேகமாக வேலை முடியும், சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு வந்து சேஃப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கையில் மடக்கி மடக்கி நீட்டாக பண்ணலாம். ஓரம்லாம் ஒட்டி விட்டு பண்ணும்போது தான் நல்லா வரும். இல்லை நம்ம வந்து வேகமாக செய்யணும்னா இந்த மாதிரி அச்சுலையும் செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் ரஃப்பாக தான் தட்டி போட்டேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு, சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையான ஃபுட்டு இது.